அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விட்டு முடித்துக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, சமூகத்தில் அறியாமையின் காரணமாக, தெரியாத்தனத்தின் காரணமாக நடைபெறக்கூடிய பாவங்கள் என்ன எம்மாத்திரமோ இருக்கிறது. இந்த பாவம் நடக்கிறதுக்கு ஒரு காரணம் அறியாமை என்று நினைக்கிறேன், அல்லது திட்டமிடப்பட்டு செய்யக்கூடிய ஒரு சதியாகவும் இருக்கலாம். சமீபத்தில் நாங்கள் சமூகத்தில் வாழுகிறோம் என்பதின் காரணமாக இந்த பிரச்சனைகள் எல்லாம் சமூகத்தில் பேசப்படக்கூடிய பிரச்சனை. அதுல ஒன்றுதான் இந்த பெண்களுக்கு செய்யப்படக்கூடிய அநியாயம், துரோகம். பெண்கள் இத்தா இருப்பாங்க, கணவன் மௌத்தாகி விட்டா. இத்தா இருக்கக்கூடிய பெண்ணிடத்துல கணவனுடைய குடும்பத்தில் யாரோ நானா, தம்பி, சகோதரர் கிட்டவாகுவாங்க. நாங்களோட சொத்துக்கள் எல்லாம் தெரியும், நாங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் தெரியும், நாங்களோட உடைமைகள் தெரியும். இப்ப என்ன நடக்கும்டா, அந்த பெண்ணிடத்துல அந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுங்க, இந்த டாக்குமெண்ட்ல சைன் பண்ணுங்க, அதுல சைன் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தா அவ விளங்கின மார்க்கம் இத்தாவில் இருக்கிறேன், எனக்கு வெளியே போக இயலாது, சைன் பண்ணி கேட்டா கொடுக்கத்தான் வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இப்படியும் சைன் வாங்கி அனாதைகளுடைய உடைமைகளை எல்லாம் உடந்தையாக்கிக் கொண்டு ஹராம் ஹலால் தெரியாம அந்த பெண்களிடத்தில் எந்த வகையான பைனான்சியல் லிட்ரஸி, நிதியியல் கல்வி, நான் ஒரு இஸ்லாமிய பெண், எனக்கு இஸ்லாத்தில் சொத்துரிமை எப்படி இருக்கிறது, எந்த சொத்து யார்ட சொத்து, கணவனுக்கும் மனைவிக்கும் சொத்துல எந்த பங்கும் கிடையாது. மிக அன்பாக சொல்றேன், உங்களோட குழந்தைகளுக்கு நீங்க எல்லா டிகிரியையும் வாங்கி கொடுத்துட்டீங்க. சொல்லுவாங்க, எங்கட மகள் ஆஸ்திரேலியன் டிகிரி எடுத்திருக்கிறா, யூகே டிகிரி எடுத்திருக்கிறா, அவ சைக்காலஜியில இதை முடிச்சிருக்கிறா என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்லுவேன், வாழத் தெரியாத சமூகம், சமூகத்தில் வாழ தெரியாது, எப்படி வாழணும்? யாராவது ஒருத்தர் சைன் பண்ணி கேட்டா சைன் பண்ணி கொடுக்கிறதா? கணவன் கேட்டாலும் சைன் பண்ண கூடாது. ஏண்டா, மனைவியிட ப்ராப்பர்ட்டி கணவன் ப்ராப்பர்ட்டி அல்ல.
இது உங்களோட பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கோ. நான் உனக்கு தந்த 50 பவுன் நகை இது உண்ட மாப்பிள்ளையோட பிசினஸுக்கு ஒரு கேபிட்டல் அல்ல, அதோட மாப்பிள்ளை ஹஜ்ஜிக்கு போறதுக்கு ஒரு முதல் அல்ல. இது உனக்கு நான் தந்தது. இன்றைக்கு சுப்ஹானல்லாஹ் சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு ஆகப்பெரிய அட்டகாசமாக இந்த அட்டகாசம் மாறிவிட்டது. அந்த சகோதரிக்கு, அந்த குழந்தைக்கு, அந்த பெண்ணுக்கு இதை பத்தி எந்த நாலேஜும் இல்லை. இஸ்லாம் என்றா இதில் இஸ்லாம் என்ன வழிகாட்டி இருக்குது? இஸ்லாம் என்ன வழிகாட்டி இருக்குது? குர்ஆன் சொல்லுது வாப்பா, பெண்களுடைய பைனான்சியல் ரைட்ஸ், நிதியியல் ரைட்ஸ் என்ன, அவங்களுக்கு இருக்கிற உரிமை என்ன? நீங்க அவங்க நினைச்ச வானம், நான் ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் முடிச்சிட்டேன், என் மகள் என் மனைவியோட சொத்தெல்லாம் என் சொத்துன்னு சொல்லி, நான் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றேன், ஹதீஸை வச்சு சொல்றேன், உங்களுக்கு மிச்சம் மிச்சம் வேணுமெண்டா உங்களோட மனைவிட்ட என்ன தெரியுமா வாங்கிக் கொள்ளேலும், மனைவிட்ட என்ன தெரியுமா எடுக்கலும், உம்மா உன்ட 2.5% ஜகாத் இருக்குதே, இதை பள்ளிக்கு கொடுக்காம இதை எனக்கு தந்துடுன்னு கேட்கிற ரைட்ஸ் மட்டும்தான் ஹஸ்பண்டுக்கு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஹராம், இது அட்டகாசம், இது பாவம். இது நீங்க உங்களோட மனைவிக்கு செய்யக்குள்ள நலவாக தென்பட்டாலும் உங்களோட மகளுக்கு அப்படி ஒருத்தர் செஞ்சா எப்படி இருக்கும்? இஸ்லாம் இதை சொல்லி தருகிறது. பெண்களுக்கு இந்த கல்வியை சொல்லிக் கொடுங்கோ. யாராவது ஒருத்தர் சைன் பண்ண சொன்னாரா, சைன் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த கொரோனாவில் மௌத்தானவர்களுடைய குடும்பங்களுடைய அவல நிலையை பார்த்தா அதுல சுப்ஹானல்லாஹ், சொத்து யாருக்கோ? நன்றாக புரிந்து கொள்ளுங்கோ. நான தம்பி குடும்பமாக வாழக்கூடியவங்களுக்கு சொல்றேன், நான மௌத்தாகிட்டாரே, நான மௌத்தாகிட்டாரே, நான மௌத்தானா நானக்கே நானட வாப்பா உசுரோட இருக்கிறாரு. உங்களுடைய வாப்பா தான் நானட வாப்பா, உங்களுடைய வாப்பா. வாப்பா உசுரோட இருந்தா தம்பிமாருக்கு நானமாருக்கு எந்த சொத்திலையும் எந்த பங்கும் கிடைக்காது. வாப்பாக்குத்தான் போகும். வாப்பா 90 வயசாக இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, வாப்பாக்குத்தான் போகும். நான மௌத்து, நானக்கு ஒரே ஒரு ஆம்பளை புல் இருக்குது, வேற ஒருத்தருமே இல்லை. என் பிரதர் மௌத்தாகிட்டாரு, என் பிரதருக்கு ஒரே ஒரு ஆம்பளை புள்ள மட்டும்தான். அந்த ஆம்பளை புள்ளைக்கு வயசு என்ன தெரியுமா? ஒரே ஒரு நாள். நேற்று தான் புள்ள பிறந்திருக்குது, நேற்று தான் புள்ள பிறந்திருக்குது. இல்ல புள்ள இன்னும் பிறக்க இல்ல. நானட மைனி அந்த பெண் கற்பிணியாக இருக்கிறா, இந்த புள்ள இன்னும் வெளியே வர இல்ல, அதுக்குள்ள நான மௌத்தாகிட்டாரே. அந்த பிறந்த புள்ள ஆம்பளை புள்ளையாக இருந்தா இருக்கிற பிரதர்ஸுக்கு சொல்றேன், உங்களுக்கு எதுகு மொத்த சதமும் ஹலாலாக மாட்டாரு.
ஒத்த சதமும் ஹலாலாக மாட்டாது. ஹராம் ஹலால் என்பது வட்டி வாங்குறது மட்டுமல்ல, லஞ்சம் கொடுக்கிறது மட்டுமல்ல, சூதாட்டத்தில் சம்பாதிக்கிறது மட்டுமல்ல. இதை படிங்கோ, இதை படிங்க. இதுக்குத்தான் பள்ளியில ஹசரத் இருக்கிறாங்க, ஊர்ல இமாம்கள் இருக்கிறாங்க, ஊர்ல உலமாக்கள் இருக்கிறாங்க. இவங்களை பாவித்து மார்க்கம் என்ன சொல்லுது? எங்கட பெண்கள் பாவம், எங்கட பெண்களுக்கு இந்த செய்தி போய் சேர்றது கிடையாது. சைன் பண்ணுண்டா சைன் பண்ணிடுவாங்க. கடைசிக்கு பார்த்தா அது மோகேஜ் ஆவி, அது பேங்க்ல அரிதாவி. இவர் மௌத்தானத்துக்கு பிறகு அந்த பெண்ணுக்கு இந்தாளிக்கும் பொழுதே வருகிறது நோட்டீஸ். எங்க போறது? இதுக்கு காரணம் அறியாம, இது ஜாஹிலியத்து. மிக இரக்கமாக சொல்லுகின்றேன், இந்த ஏற்பாட்டை செய்து இங்கிருக்கிற பெண்கள் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால உனக்கு இருக்கிற நிதியியல் கல்வி, பைனான்சியல் லிட்ரஸி ஓண்ட எப்படி இருக்குது, மார்க்கத்தில் இஸ்லாத்துல ஓண்ட சொத்து என்ன? ஹஜ்ரத் அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா மனைவி ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவ வந்து பணக்காரி. ஹஜ்ரத் அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா ஏழை. அவ என்ன தெரியுமா சொன்னாரு அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஸைனபிடத்துல, உம்மா ஓண்ட ஜகாத்தையாவது எனக்கு தந்துடே. புகாரிட ஹதீஸ் இது, இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி ரிவாயத் செய்றாங்க. ஓண்ட ஜகாத்தையாவது எனக்கு தந்துடேன்னு கேட்டாங்க. அப்பத்தான் சொன்னாங்க ஸைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஏண்ட ஜகாத் உங்களுக்கு தரையிலாது, நபீட்ட கேட்டுத்தான் செய்வேன் என்று நபீட்ட பற்றி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. ஸைனப், கணவனுடைய ஜகாத்தை மனைவிக்கு வாங்க இயலாது, மனைவியிட ஜகாத்தை கணவனுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னேன். எனவே வாழ்க்கையில் ஹராம் ஹலால் என்பது ஒரு பெரிய ஒரு பகுதி. அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ரமலான் வருகுதா, நவைத்து சௌபகதின் சொல்லோனமா, தராவிஹ் தொலோனமா? அல்லாஹ் எனக்கு உங்களுக்கு நசீபாக்குவானாக. ஏண்டே உங்களுடைய உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் ஹலாலாக இருக்க வேண்டும், இது ஹலாலாக இருக்க வேண்டும். என் வீடு ஹலாலாக இருக்க வேண்டும், என் வாகனம் ஹலாலாக இருக்க வேண்டும், என் உடைமைகள் ஹலாலாக இருக்க வேண்டும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ரமலானுக்கு ஆயத்தமாக கொண்டு சொன்னா வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணி வீட்டுக்கு சாமான் கொண்டு சேர்க்கிறது மட்டுமல்ல, அதை செய்யுங்கோ, அது வானம் என்றல்ல, அதுக்கு முந்தி ஆயத்தமாகுங்கோ. என்ற உடைமைகள் ஹலாலாகணும், என்ற இஃப்தார் ஹலாலாகணும், என்ற சஹர் ஹலாலாகணும், என்ற வாகனம் ஹலாலாகணும், என்ற இருப்பிடம் ஹலாலாகணும். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, துஆ கேட்கிறோம். அல்லாஹ் சொல்றான், மல்பசு ஹராம் மஷ்ரபுஹு ஹராம், உடுப்பு ஹராம் அப்பா, குடிக்கிற சாப்பாடு தின்ற சாப்பாடு ஹராம், குடிக்கிற பானம் ஹராம். இதை குடிச்சு கொண்டு யா ரப் யா ரப் யா ரப் என்று நீ எவ்வளவு தான் சுஜூதிலையும் ருக்கூலையும் குனூத்திலையும் என்ன தான் கண்ணீர் கொட்டினாலும் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு, அவர்களுக்கு எப்படி ஆமீன் சொல்லப்படும், எப்படி துஆ ஏற்றுக் கொள்ளப்படும்? எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹராத்தை ஹலாலா, ஹராத்தை ஹராமாக விளங்கி செயல்பட துணை புரிவானாக, தௌஃபீக் செய்வானாக, நல்லருள் பாலிப்பானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் அனைத்தையும் மன்னித்தருள்வாயாக, உண்மையை உண்மையாக வழங்கப்படுத்துவாயாக, ஹராத்தை ஹராமாக வழங்கப்படுத்துவாயாக, ஹராத்தை விட்டும் பாதுகாத்துடுவாயாக, நன்மையான கர்மங்களை செய்வதற்கு ஆசை ஆர்வத்தை நசீபாக்குவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.